ஓம் சாய்ராம். நீங்கள் இருக்கிற வாடகை வீடு சொந்த வீடாக மாறணுமா? கண்டிப்பாக மாறும். நான் சொல்கிறேன், அதை செய்யுங்க. வாடகை கொடுக்கும்போது ஐயோ இவ்வளவு ஆயிரம் வாடகை கொடுக்குறோமே அப்படின்னு ஏங்கி ஏங்கி கொடுக்காதீங்க. அடுத்து இவ்வளவு நல்ல அதிர்ஷ்டமான அழகான வீட்டை நமக்கு தந்த கடவுளுக்கும் உரிமையாளருக்கும் மனமாற நன்றி சொல்லி கொடுங்க. அதுக்கடுத்து மாதத்தில் முதல் நாளே வாடகை கொடுக்காதீங்க. அந்த அந்த பணம் உங்களை வந்து வங்கி கணக்கில் தங்கின பிறகு தான் கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வாடகை கொடுக்க பழகுங்க, அப்போ கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த செவ்வாய் ஓரையில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப உசிதமான ஒரு விஷயம். அடுத்து ஆறு ஏழு மாதம் இதே மாதிரி செஞ்சிட்டு வாங்க. நான் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டு வாங்க. சொந்தமான வீடு அல்லது நிலம் வாங்க உங்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக வரும். சில நேரங்களில் அந்த வீட்டையே நீங்கள் வாங்கிடுவீங்க. சரியா? கண்டிப்பாக பாபா உங்களுக்கு உதவுவார். நீங்கள் அந்த வீட்டை வாங்குவீங்க, நல்லா சந்தோஷமாக அந்த இடத்துல குடியிருப்பீங்க. சரியா? ஜெய் சாய்ராம்.